இந்த திக்ர் உங்கள் முகத்தை பிரகாசமாக்கும். நம் அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஆசை முகம் பொலிவுடனும் பிரகாசமாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான். ஆனால் முகத்தில் ஏற்படுகின்ற கருவளையம், கரும்புள்ளிகள், தோல் பிரச்சனைகள் இவை அனைத்தும் சரி செய்வதற்கு பல மருத்துவர்களை அணுகியிருப்போம். ஆனால் நம்மில் பலருக்கும் தெரியாத திக்ரை அல்லாஹ் கூறுகிறான். இந்த திக்ர் ஓதும் முறையை கவனமாக கேளுங்கள். தொடர்ந்து 3 வெள்ளிக்கிழமையில் ஓத வேண்டும். ஜும்மா தொழுகைக்கு பிறகிலிருந்து அசர் தொழுகை வரை ஓத வேண்டும். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து 500 முறை பின்வரும் இந்த திக்ரை ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் நம் முகம் பொலிவுடனும் பிரகாசமாகவும் காணப்படும். அந்த திக்ர் என்னன்னா, அல்லாஹூ nooru samawati வல் அர்ல் பிஹக்கி யா ஜமீலு யா முசவ்விரு. இந்த மாதிரி இஸ்லாமிய வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.